அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு அற்புதமான முறை. சனியுடைய தாக்கம் குறைய, சனியுடைய தாக்கம் குறைய ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அட்டமத்து சனி, கண்டச்சனி, இத்தனை சனி இருக்கான்னா இருக்கு. அது நம்மளை தாக்கத்தை உருவாக்குதானே உருவாக்குது, உருவாக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஏழரை ஜென்மம், பாதம், அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கண்டம், அட்டமம், அர்த்தாஷ்டம சனி. சந்திரனுக்கு நாளில் வந்து சனி வரும்போது அது அர்த்தாஷ்டம சனி, வாகனங்களில் பிரச்சனை வரும். கண்டச்சனி வரும்போது என்ன சொன்னால் பாலுணர்வு சார்ந்த பிரச்சனை. அதாவது வந்து ஒரு ஏழரைன்னு வந்து பொதுவாக சொல்லிட்டு போகக்கூடாது. ஏழரை என்று சொன்னால் சுபவிரயம். சந்திரனுக்கு 12இல் சனி வரும்போது சுபவிரயம். ஜென்மத்தில் வந்து சனி வரும்போது சந்திரன் இருக்கின்ற இடத்தில் சந்திரன் வரும்போது நோய் வரும், அது ஒரு பிரச்சனை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் பாதத்தில் வரும்போது காலை பிடிப்பார், ஏதோ ஒரு விதத்தில் பிடிப்பார். கண்டச்சனி என்பது என்ன? பாலுணர்வால் கழுத்துப்படியாக ஒரு பிரச்சனை வருவது, வயதுக்கு தக்கன பார்த்துக்கிடுங்க. அஷ்டமத்து சனி விபத்து, அஷ்டமத்து சனிங்கிறது விபத்து. அர்த்தாமஷ்டமத்து சனி என்று சொன்னால் வாகனத்தில் பிரச்சனை. இப்படியெல்லாம் விதவிதமாக அது வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து அதுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு சின்ன நமக்கு தெரிஞ்ச ஒரு பரிகாரங்களை வந்து பண்ணிக்கணும். ரெண்டாவது, இந்த காலத்தில் ஒரு கடன் உபாதை இருக்கு. கடன் உபாதை, திடீர் கடன்கள் எப்படிடா கட்டுறது அப்படிங்கிற ஒரு இக்கட்டான கழுத்துப்படியெல்லாம் வந்து வரும். அதாவது ஏழரை, அஷ்டமச்சனி, அஷ்டாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, கடன் உபாதைகள் அதிகம் இருப்பவர்கள் நான் சொல்லுகின்ற அற்புதமான பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஓடி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தான் இது. ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து கர்மாவை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு. அப்போ ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து கர்மாவை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு வேப்பங்குச்சி. வேப்பங்குச்சின்னா உங்கள் சாணுக்கு ஒரு சாண், அது அப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சதாக இருக்கும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கணும். ஒரு வேப்பம் குச்சி ஒரு சாண் அளவு. அதுக்கடுத்து ஊமத்தங்காய். ஊமத்தங்காய் இப்போ வந்து கிடைக்கும். இந்த முள்ளு முள்ளாக இருக்கும், அது மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். அப்போ அந்த ஊமத்தங்காய், வேப்பங்குச்சி ஒரு சாணு, ஒரு ஊமத்தங்காய், இதை எடுத்துக்கிடுங்க. வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு, அந்த வெத்தலையும் பாக்கையும் வாங்கிக்கிட்டு என்ன செய்யணும்னா இதெல்லாம் கொண்டு வந்துக்கிடணும். விநாயகர் முன் வந்து என்ன சொன்னான்னா, வைக்க விடுவாங்களான்னா அதெல்லாம் வைக்க விடுவாங்க. 100 ரூபா கொடுத்தா வந்து என்ன சொன்னால் பூசாரி என்ன செஞ்சிடுவார், வச்சிருங்க அப்படின்ட்டு. மாதம் ஒரு தடவை தானே செய்யப்போம், இப்போ 100 ரூபா செலவழிக்க மாட்டேன்னா. இல்லை எங்கேயாவது விநாயகர் கோவில் வந்து திறந்த இடமாக இருக்கணும், எப்போ போனாலும் அது வந்து திறக்கிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த வெத்தலையில் பாக்கு வச்சுக்கணும். வெத்தலை சாதாரணமாக ஒரு 5 ரூபாய்க்கு வாங்குங்க. அது மேலே அந்த வேப்பங்குச்சி வச்சு அந்த ஊமத்தங்காயை வச்சு பத்தி காட்டணும், சூடம் காட்டணும். பத்தி காட்டி சூடம் காட்டி நம்மளுடைய கோரிக்கை, சனியால் ஏற்பட்ட பிணி பீடைகளை வந்து சொல்லி பவ்யமாக சொல்லணும். விநாயகர் பெருமான் ஐயா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி விடுங்க ஐயா அப்படின்னு வந்து சொல்லி வச்சுட்டு தீபம் காட்டு, அதாவது வந்து பத்தி 2 பத்தி காட்டி அதில் சைடில் குத்திடணும். சூடம் நல்லா காட்டி நீங்கள் வழிபாடு பண்ணணும். இது உங்களுக்கு அந்த மாதிரி நீங்களே பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தால் லக்கி மேன். இல்லை பூசாரி தான் அங்கே இருக்கார், வேறு வழி இல்லை, எனக்கு தெரிஞ்ச பூசாரினா அவருக்கு வந்து சார் ஒரு 100 ரூபாய் செலவு கொடுங்க, இதெல்லாம் வைக்கணும், இதை வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நான் சாமி கும்பிடணும், நீங்கள் செஞ்சு தரீங்களா அப்படின்னு அவரே ஓகேன்னீங்கன்னா ரைட்டு என்னுடைய கர்மத்தை நூற்றிக்கு செய் அப்படின்னு சொல்லிடணும். ஒரு நல்லெண்ணெயில் ஒரு விளக்கும் போட்டணும்.
போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இதெல்லாம் காட்டி எல்லாம் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு விநாயகரை 21 முறை வலம் வரணும். 21 குக்கி போடணும், 21 மண்டையில் பொட்டு வைக்கணும், 21 முறை வலம் வந்து நல்லா திண்ணூறு நல்லா பட்டை அடிச்சிடணும். குடுமையா பூசாரி அப்படின்னு சொல்லி பட்டை அடிச்சுட்டு எல்லாம், அதாவது வந்து வெத்தலை பாக்கு, ஒரு வேப்பங்குச்சி, ஒரு ஊமத்தங்காய் வச்சு பத்தி காட்டணும், சூடம் காட்டணும். சூடம் காட்டிட்டு நீங்கள் வணங்கிட்டு அவர்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா திருநூறு வாங்கி நெத்தியில் நல்லா பட்டை அடிச்சிடணும். அடிச்சுட்டு 21 தோப்பி கண்ணம் போடணும், 21 மண்டையில் கொட்டணும், 21 சுற்று சுற்றிட்டு you will come. பேசாமல் வந்துடுங்க, வீட்டுக்கு வந்துடுங்க. இதை எந்த ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று ரெகுலராக வந்து நீங்கள் பண்ணி வருகிறீர்களோ, கர்மா என்ன செய்யும்? கர்மா என்ன செய்யும்? அப்படியே டவுன் ஆகும். இதை நல்ல கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம், கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அதாவது வந்து ஒரு பழமையான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வேலை செய்வதற்கு நாளாகும். நமக்கு என்ன சொன்னால் குயிக் மூமெண்ட்டில் ஒரு காரியம் நடக்கணும், குயிக் மூமெண்ட்டில் நடக்கணும், ஏன்னா குயிக் மூமெண்ட்டில் நடக்கணும். நான் என்ன பண்ணுவேன், குயிக் மூமெண்ட்டில் நடக்குன்ட்டு அப்படியே தாவி தாவி போய் வந்து எந்த விஷயம் உருப்படியாக எந்த மனுஷனாக ஒருத்தன் செஞ்சுருக்கானான்னு பாருங்க, டெஃபினட்டாக செஞ்சுருக்க மாட்டேன். என்ன காரணம்னா அவனுக்கு 2 நாளையிலே வந்து போர் அடிச்சிடும். 2 நாளையில் போர் அடிச்சிடும். நீங்கள் எப்பயுமே ஒரு நாள் ஒரு காரியம் செஞ்சுருப்பீங்க, கண்டிப்பாக அந்த தாக்கத்தால் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். மறுநாள் அதை எதிர்பார்ப்பீங்க. அது எதிர்பார்க்கறது சகஜம்தான். ஆனால் காலமும் சந்தர்ப்பம் தான் காலத்துக்கு தெரியும், இன்னைக்கு இவனுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்ட்டு. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரெட்டிப்பாக வந்து கொடுத்துரும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகணும், அவ்வளோதான். அதற்காக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கோடி ரூபாய் இந்த விரல் எவ்வளோ இது இருக்கோ அதுக்கு தக்கன தான் வீக்கம் வரும். அப்போ இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து அழகாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இந்த ஏழரை அஷ்டமம் அஷ்டாச்சமம் கண்டம் பாதம் அப்படி எல்லாம் என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்கோம் அவர்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேப்பங்குச்சிக்கும் ஊமத்தங்காய்க்கும் அவ்வளோ பவர் உண்டு. அதை வெறுமனையாக வைக்கக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தானமாக கொடுக்கப்படும் போது கூட 2 வெத்தலை ஒரு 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 பாக்கு நீங்கள் வைக்கிற பணத்தை பணமுடிப்போட வந்து 1 ரூபா சேர்த்து வச்சு கொடுத்து பாருங்கள், அதற்கு மரியாதை ஜாஸ்தி. அப்போ அந்த மாதிரி நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா இந்த பிரச்சனை குறையும், கண்டிப்பாக குறையும். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், சனியோடைய கொடுமை. சனி திசை ஓடுபவர்கள், சனி திசை ஓடுபவர்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சனி இருக்கு இல்லையா, காசி ஜாதகம்னு சொல்லுவாங்க இல்லையா, காசி ஜாதகம், அந்த ஆதிபத்தியமுடைய அமைப்பு உடையவர்கள். காசி ஜாதகம்னா சனி தான். காசினா சுடுகாடு, சனி. மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருக்கக்கூடாது. லக்கணத்திற்கு 1 5 1 1 4 7 10 சனி இருக்கக்கூடாது. அதாவது வந்து ராகு கேதுகளை அச்சுக்கு வெளியே சனி இருக்கக்கூடாது. இவங்களை பூரா பெரட்டி எடுப்பார் இருந்தாலும். ஆமாம், லக்கணத்திற்கு 1 4 7 10 கூடியவர்கள் சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. இவங்க பூரா ஒரு பெரிய திண்டாட்டம் இருக்கும், வெளியே சொல்ல முடியாது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. அது கண்ணை கட்டி விட்டுருவாங்க. கிரகங்களை ஜோதிடம் பார்க்க நீங்கள் எந்த இடத்துல எத்தனைச்சாலும் உங்களுடைய நேரம் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா சொல்ல முடியும். உங்களுடைய நேரங்கள் வந்து சிறப்பாக இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் ஜோதிடம். நீங்கள் நினைப்பீங்க, என்ன நம்ம போய் வந்து பேசுகிற நேரம் நமக்கு சரியாகவே சொல்லலை அப்படிம்பீங்க. அது உன்னுடைய கர்மா தான். அதை நீங்கள் யாரையும் குறை சொல்ல முடியாது. எந்த ஊழ்வினைக்கும் காரணம் அடுத்தவன் மேலே நீ பழி போடாத. உங்கள் அப்பன், உங்கள் தாத்தன், உங்கள் பூட்டன், உங்கள் முப்பாட்டன் செஞ்ச கர்மாவை தான் நீ அனுபவிச்சுட்டு இருக்குங்கிறதை நல்லா மனசில் இருத்திக்கோ. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா உனக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அதுக்காக ஜோதிடர்கிட்ட போய் சண்டை போடுவதோ, ஜோதிடரை போய் வந்து முறைப்பதோ, ஜோதிடர்கிட்ட போய் எப்பயுமே நோண்டிக்கிட்டே இருப்பான், என்னடா அவனுக்குன்னு குடும்பம் இல்லை குட்டி இல்லையா அப்படின்னா. அப்போ ஒரு வழிதான் காட்ட முடியும். ஜோதிடர்கள் வழிகாட்டிகள் தான். ஜோதிடர்கள் உங்களுடைய கர்மாவை தூக்கி சமக்கிறதுக்கு முடியாது. அது எங்கிட்ட வந்து ஒட்டாது. அதாவது வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கி சில விஷயங்களை செஞ்சிடறோம். இருந்தாலும் வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் எப்பயுமே குதிரை ஏறிக்கிட்டே இருக்கணும். என்னை செமங்க சார், என்னை செமங்க சாமின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, தூக்கி தள்ளிட்டு போயிடுவான். அடுத்த வந்துடுவான். அடுத்த நேற்று ஒரு பார்த்துருப்பேன், இன்றைக்கி ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஒருத்தன் வருவான், நாலுன்னு வருவான். இது வாழ்நாள் ஃபுல்லாக வந்து இது வந்து என்ன சொன்னேன்னா அழுக்கு துணி நடமாடக்கூடிய இடம்தான். சார் நேற்று நான் வந்தேன்ல அப்படின்னா, நேற்று வந்தேன்னா நேற்றோட உன் காலம் முடிஞ்சு வச்சு, இனிமேல் அடுத்த டேர்னில் பின்னாடி வா, அவ்வளோதான் ஜோதிடம்.
அப்போ இந்த சனியோடைய காசி ஜாதகத்தோடைய தோஷம் நீங்கவும், சனி 1, 4, 7, 10 இருக்கின்றவர்களுடைய தோஷம் குறையவும், நரசிம்ம மூர்த்திக்கு வந்து இந்த ஒரு ஆதிபத்தியமுடைய நிகழ்வை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அப்போ ஒரு நெய் தீபம், அகலமான மண் கிளியஞ்சட்டியில் ஒரு நெய் தீபம் நரசிம்ம மூர்த்திக்கு போடணும். அது எப்படி போடணும் அப்படின்னா வந்து உங்களுடைய வயது என்னவோ, 30 வயதுன்னா 30 கருமிளகு, 30 வயதுன்னா 30 கருமிளகு. அந்த என்ன செய்யணும்னா, சிகப்பு துணி வந்து திரியாக போடுறீங்க இல்லையா, சிகப்பு துணியோடைய இவ்வளோ நீளம் துணி எடுத்துக்கிடுங்க, கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடைசி பகுதியில் 30 மிளகை வச்சு என்ன சொன்னால் ஒரு நூல் வச்சு கட்டிடுங்க. அது என்ன நூல் வச்சுக்கணும், நீங்கள் போட போகிற துணி வந்து சிவப்பு துணி தான். ஒரு சிவப்பு நூலை வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து 30 மிளகை வந்து திரி போடக்கூடிய கடைசி பகுதி, முன்னாடி எரிய போகுது, பின்னாடி வந்து அது அந்த நெய்யுக்குள்ளே உள்ளே கிடக்க போகுது. அப்போ அந்த 30 மிளகை இப்போ உங்களுடைய வயதுக்குண்டான 50 வயசுனா 50, 60 வயசுனா 60, அந்த மிளகை கெட்டி ஒரு பொட்டணம் கணக்காக கட்டி இந்த திரியை வந்து நல்லா வந்து அந்த பொட்டணத்தை உள்ளே விட்டுறணும். இதில் நெய் தீபத்துக்குள்ளே உள்ளே விட்டுறணும், முங்கிடணும். இங்கே வந்து சிவப்பு துணியை வந்து என்ன சொல்கிறான்னா அழகாக வந்து நல்லா திரியாக அதே திரியில் ஒரு பக்கம் முடிச்சு போகிற ஒரு நம்ம எத்தனை வயதோ அத்தனை வயதுக்குண்டான கருப்பு மிளகு வந்து கெட்டிடணும். கெட்டிட்டு திரியோடைய நீளத்தை கொஞ்சம் அதிகமாகிக்கிடுங்க, கொஞ்சம் அகலத்தையும் அதிகமாகிக்கிடுங்க. அப்போ தான் அந்த கெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கெட்டிட்டு அழகாக நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா அந்த நெய் தீபத்துக்குள்ளே அகலமான கிளியஞ்சட்டிக்குள்ளே அந்த உங்களுக்கு வயதுக்கு உண்டான அந்த பொட்டணம் ஒரே துணியில் தான் கட்டியிருக்கீங்க, உள்ளே போட்டு திரியை நல்லா திருக்கி விட்டு அழகாக வந்து என்ன சொன்னான்னா வந்து யாருக்கு நரசிம்ம மூர்த்திக்கு செவ்வரளி மாலை போட்டால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ போய் வந்து எந்த காலத்தில் போடணும்? 6 மணியிலிருந்து 6:40க்குள்ள. ஏன்? அதாவது வந்து இரணிய வதத்தில் வந்து என்ன சொல்லிட்டான்னா, என்னை பகல்லையும் கொல்லக்கூடாது எவனும், இரவுலையும் கொல்லக்கூடாது.
பகல்லையும் என்ன கொல்லக்கூடாது, இரவுலையும் என்ன கொள்ள, அப்படி ஒரு கெட்டிக்காரர் இருக்கக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்ன செஞ்சாருன்னா வந்து அந்தி சாய்கின்ற நேரம், அதாவது வந்து 4:30 to 6 எப்பயுமே நித்திய பிரதோஷம். அந்த பிரதோஷம் முடிஞ்சிடும். முடிஞ்சு 40 நிமிஷம் வந்து என்ன யாருடைய காலம் தெரியுமா? நரசிம்மமூர்த்தியோட காலம். அந்த காலத்தில் ஒரு 6 மணிலேருந்து 20 நிமிஷம், 30 நிமிஷம், 40 நிமிஷம் கூட கணக்கு போகக்கூடாது. அந்த சூரிய அஸ்தமனம்னு ஒன்று இருக்குது. சூரிய அஸ்தமனம் காலையில் சூரியன் எத்தனை மணிக்கு உதயமாகுதுன்னு பார்த்து, சாயந்தரம் எத்தனை மணிக்கு அஸ்தமனமாகுதுன்னு பார்த்து, அந்த அஸ்தமனம் நேரத்துக்கு 1.5 மணி நேரம் முன்னாடி தான் நித்திய பிரதோஷம். அந்த அஸ்தமனம் ஆகி ஒரு 20 நிமிடங்கள், 30 நிமிடங்கள், 40 நிமிஷம் வச்சுக்கணும். அந்த காலம்தான் நரசிம்மருடைய காலம். அந்த காலத்துக்கு கரெக்டாக எல்லாம் ரெடி பண்ணிட்டு உள்ளே போயிருங்க. நரசிம்மருக்கு மாலையை போடுங்க, நெய்யை ஊற்றுங்க. இந்த பொட்டலத்தில் உள்ளே வச்சு என்ன சொன்னான்னா வெளியே திரியை நல்லா திருகி விட்டு அழகாக விளக்கு போட்டு நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக செய்யுங்க. இது என்ன கிழமை செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை எந்த ஒரு மனிதன் இந்த செயலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை செய்கின்றானோ அவன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் வந்து தீர்ந்துடும். ஒருத்தி விட்டுட்டு நீட் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இருக்கிற நரசிம்மமூர்த்திக்கு பெரிய மதிப்பு கொடுக்கறது கிடையாது. அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கோவிலில் எங்கேயோ ஒரு மூலையில் வர வச்சுருப்பாங்க, எங்கள் ஊர் கழுவுமலையிலன்னு இருக்குது. ஆனால் மற்றவர்களை கொண்டாடுகிற மாதிரி அவரை யாருமே கொண்டாட மாட்டாங்க. நான்லாம் பார்த்து என்ன சாமி உங்களை இப்படி வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய பவர் இருக்குது. அப்போ கோவில் நடை சாத்தும் போது அந்த நரசிம்மமூர்த்தி பாதத்தில் அந்த சாவியை வச்சு தான் நடையை சாத்துவாங்க. இப்போ அந்த சாஸ்திரமெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு தெரிந்த விஷயம், சனியோடைய தாக்கம் பிரச்சனை, சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, வேலையாட்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாமே இந்த ஒரு அரளி மாலையாலும் ஒரு சிகப்பு துணியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்கள் வயதுக்குண்டான மிளகை, கருப்பு மிளகை கட்டி உள்ளே வச்சு அதில் திரி போட்டு அழகாக ஏற்றி விட்டுவாங்க. ஒரு 10 நிமிஷம் அது விளக்கெரியதை நல்லா பாருங்கள், பிரச்சனைகளை சொல்லுங்கள், தீர்வு கிடைக்கும், சூப்பராக இருக்கும் என்று கூறி இதுதான் வாழ்க்கையிலே வந்து என்ன சொன்ன பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. தெரிஞ்சிருச்சுன்னா வந்து என்ன சொன்ன ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கடைப்பிடித்துக் கொள்ளுங்கள். அது இறை நாமத்தை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் செய்த ஒரு ஆன்மீகம் எந்த காலத்திலும் வந்து உங்களுக்கு பயனளிக்கும் என்பது சாஸ்திர உண்மை. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.